அணில்கள் குளிர்காலத்துக்கு சாப்பாடு சேர்த்து வைக்கிறத பார்த்திருப்போம். அதுல இருக்கிற தந்திரம் தான் இது. அணில் விதைகளையோ பழங்களையோ மண்ணுக்குள்ள புதைச்சி வைக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா அவங்க சும்மா இல்ல, வேற எந்த விலங்கோ இல்ல பக்கத்துல இருக்கிற இன்னொரு அணிலோ நம்மளை பாக்குதான்னு சுத்தி பாப்பாங்க. யாராவது கவனிச்சுட்டு இருந்தா அணில் அதோட வாயில இருக்கிற விதைய வச்சுட்டு தரையில ஒரு குழி தோண்டி அதை புதைக்கிற மாதிரி நடிக்கும். ஆனா உள்ள ஒண்ணுமே இருக்காது. சும்மா மண்ணள்ளி போட்டு அதை புதைச்ச மாதிரி நல்லா மூடி அழுத்திட்டு போயிடும். ஆமா, ஏன் இப்படி பண்றாங்க? இதுதான் அவங்களோட தந்திரம். ஆஹா, இங்கதான் சாப்பாடு இருக்குன்னு நினைச்சு திருட வரவங்க அந்த போலி இடத்துல போய் மணிக்கணக்கா தோண்டிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ள நம்ம அணில் தன்னோட உண்மையான புதையலை யாருக்கும் தெரியாத இன்னொரு இடத்துல பத்திரமா புதைச்சி வச்சுட்டு வந்துரும். இதுக்கு பேரு தான் ஏமாற்றும் சேமிப்பு. மொத்தத்துல அணில்னா சும்மா துள்ளி ஓடுற ஜீவன் இல்ல, அது ஒரு தந்திரமான புத்திசாலியான விலங்கு. விலங்குகளின் ஆச்சரியமான உலகத்தை பற்றி இன்னும் விரிவாக தெரிந்து கொள்ள வேண்டுமா? கீழே உள்ள இணைப்பில் விலங்குகளின் அறிவு கூர்மை புத்தகத்தை இப்போதே வாசியுங்கள்.